theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் ஐம்பது. விரதம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு முக்கியமான மந்திர சக்தியை அடைய நெடுங்காலம் விரதம் இருந்தான். அந்த விரதத்தின்படி பல தாவரங்களையும் பாறைகளையும் தாண்டி ஊறாத இடமெல்லாம் ஊறி ஊர் ஊராய் பாய்ந்து ஒரு இருட்டுக்காட்டில் கிடக்கும் சிறு வெளிச்சத்திலிருந்த பத்ரகாளியின் நெற்றியில் வழி வழிந்த ஓர் அருவியின் நான்கு சொட்டு நீரை மட்டும்தான் நாற்பது நாட்களுக்கு குடிக்க வேண்டும். மிச்ச நேரங்களில் அந்த காட்டிலேயே எந்த ஒரு பெரும் அசைவும் இல்லாமல் சமணமிட்டு உட்கார்ந்து விட வேண்டும். அந்த நான்கு சொட்டு தீர்த்தத்துக்கு சில அபாரமான மகிமைகள் இருந்தன. அத்தனை காட்டு விலங்குகளும் மந்திரவாதியிடம் ஓயாமல் வந்து ஏதாவது பேசிக்கொண்டே இருக்கும். கரடிகளெல்லாம் அவன் கழுத்தை கட்டிக்கொள்ளும். சிறுத்தைகளெல்லாம் அவனை நக்கிக் கொடுக்கும். நரிகளெல்லாம் அவன் மடியில் தலை வைத்து படுத்துக்கொள்ளும். அணில்கள் தாம் கடித்த பழங்களை அவனுக்கு உண்ணக் கொடுக்கும். சர்ப்பங்களெல்லாம் அவன் முன் பின்னி பிணைந்து சரசத்தில் ஈடுபடும். ஒரு முழு குரங்கு கூட்டம் சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு ஒரு முழு இதிகாச கதையை அவனிடம் சொல்லும். அந்த நீர்ச்சொட்டுகளுக்கு வேறொரு மகிமையும் இருந்தது. அது மந்திரவாதி நாக்கில் பட்டவுடனே எந்த ஜீவனுக்கும் ஈவு, இரக்கம், பச்சாதாபம், நட்புணர்ச்சி இல்லாதவனாய் மாறிவிடுவான். அவனுடைய அன்பெல்லாம் அவனது கிராமத்தில் சொந்தக்காரர் வீட்டில் துன்பப்பட்டு வளரும் அவனது மகளின் பால் சென்றுவிடும். அவளையே நினைத்து வாழ்க்கையை நொந்து கொள்வான். நாற்பது நாட்கள் முடிய அரை மயக்கத்தில் இருக்கும் மந்திரவாதியின் முன் காளி தோன்றினாள். மந்திரவாதியின் விரதத்தை மெச்சி என்ன வர வேண்டும் என்று கேட்டாள். அவன் அதற்கு மனிதர்களிடையே பிணைப்பையும் பாசத்தையும் உடைக்கும் பேயொன்றுள்ளது, அதை எங்கு பார்த்தாலும் ஓட்டும் வரம் வேண்டும் என்று கேட்டான். காளியிடம் அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு நடுராத்திரி தன் மகள் இருக்கும் வீட்டிற்கு சென்று அவனது மந்திர சக்தியை உபயோகித்து அந்த பேயை வெளியே அழைத்தான். அதுவும் அவனது மகளின் உடம்பில் இருந்தபடி அவளையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தது. அவனது மகளுக்கோ அவனை அடையாளமே தெரியாதபடி பேய் அவள் மனதை மூடியிருந்தது. மந்திரவாதி தன் வரத்தை பயன்படுத்தியவுடன் கதிகலங்கிய பேய் அந்த மகளை விட்டு நீங்கி ஓடியது. மீண்டும் தன் நினைவுகளை அடைந்த மந்திரவாதியின் மகள் ஓடி வந்து அவனை கட்டியணைத்து முத்தமிட்டாள். தந்தையும் மகளும் கொஞ்சி குழாவி விட்ட கதையெல்லாம் பேசி முடித்தவுடன் அவளது கண்ணை ஒரு பட்டுத் துணியால் கட்டி மந்திரவாதி காட்டின் எல்லைக்குள் அழைத்துச் சென்றான். என்ன எதற்கு என்று கேட்டவளுக்கு பதில் சொல்லாமல் பொறுமையாக இருக்கும்படி கொஞ்சி அழைத்துச் சென்று நிலா வெளிச்சம் காட்சியையும் காட்டையும் அலங்கரித்த ஒரு இடத்தில் அவளது கண்கட்டை அவிழ்த்தான். அங்கு அவனது சகாக்களான அத்தனை விலங்குகளும் அவளுடன் பேசுவதற்காக காத்து கிடந்தன. அத்தியாயம் ஐம்பது நிறைவுற்றது.